Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா சிவன்மலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. சிவன்மலை முருகன் கோயிலை பற்றி என்னோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க. இப்போ ஏன் திரும்பவும் சிவன்மலை முருகன் கோயிலை பற்றி நான் சொல்கிறேன்னா, இங்கே வர சில பக்தர்கள் இந்த கோயிலை ரொம்பவே நாஸ்தி பண்ணுறாங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வருங்க. படிப்பறிவு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்திலையும் மக்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தோணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நம்ம கோயிலை நாம தான் நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரட்டுங்க. சிவன்மலை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சிவன்மலை முருகன் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. இதுதாங்க சிவன்மலை முருகன் கோயில். கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்புமிக்க முருகன் கோவில்களில் சிவன்மலை முருகன் கோயிலும் ஒன்றுங்க. அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலமுங்க. சிவவாக்கிய சித்தர் இங்கே வந்து முருகப்பெருமான வழிபட்டிருக்கிறாருங்க. அடிவாரத்திலிருந்து மலை மேலே போகிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குதுங்க. ஒன்று வந்து ரோடு வழியாக போய்க்கலாங்க, இன்னொன்று பழைய காலத்துப்படி ஸ்டெப்ஸ் வழியாகவே போய்க்கலாங்க. இதுதாங்க ரோடு வழியாக மேலே போகிற வழிங்க. உங்கள் சொந்த வண்டியில் வந்தீங்கன்னாலும் மேலே போய்க்கலாங்க, அதுக்கு தனியாக சார்ஜுங்க. கோயில் நிர்வாகத்து சார்பில் பஸ்ஸும் இயக்கப்படுதுங்க. அந்த பஸ்ஸில் போனீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு டென் ருபீஸுங்க. நாம் இப்போது படிகள் வழியாக தாங்க மலை மேலே போக போகிறோங்க. இதுதாங்க படிகள் வழியாக மலை மேலே போகிறதுக்கான வழிங்க. இதுதாங்க அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் சன்னதிங்க. விநாயகரை கும்பிட்டு இப்போ வந்து நம்ம மலை ஏற ஆரம்பிக்கிறோங்க. இந்த மாதிரி மலை கோவில்களுக்கு நீங்கள் படி வழியாக மலை ஏறும்போது தயவு செஞ்சு செருப்பு போடாமல் மலை ஏறுங்க. நிறைய பேரை நான் பார்க்குறேங்க, சென்னிமலை ஆகட்டும் சிவன்மலை ஆகட்டும் எல்லா பக்கமே வந்து செருப்பு போட்டு மலை ஏறுறாங்க. அது வந்து ரொம்பவே தப்புங்க. இதுதாங்க அடிவாரத்தில் இருக்கிற மயில் வாகனம் சன்னதிங்க. மயில் வாகனத்தை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம மலை ஏற ஆரம்பிக்கிறோங்க. சுமார் நானூற்றி அறுபது படிகள் கொண்ட மலை கோயிலுங்க இந்த சிவன்மலை முருகன் கோயிலுங்க. உலகத்தில் வேற எந்த ஒரு கோயில்லையுமே இல்லாத ஒரு அற்புதம் சிவன்மலை முருகன் கோயில் இருக்குதுங்க. அதுதாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அந்த பெட்டியை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவன்மலை ஆண்டவன் பக்தர்களோட கனவுல போய் குறிப்பால் ஏதாவது ஒரு பொருளை உணர்த்துவாருங்க. அந்த பொருளை எடுத்துட்டு வந்து கோயிலில் பூ போட்டு பார்த்து உத்தரவானதுக்கப்புறம் அந்த பெட்டியில் வைப்பாங்க. அந்த பெட்டியில் வச்ச பொருள் சார்ந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நிகழுங்க. இது இங்கே மட்டும்தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆண்டவன் உத்தரவு பெட்டி உலகத்தில் வேறு எந்த ஒரு கோயில்லையும் கிடையாதுங்க. சுமார் ஒரு நூறு படி ஏறினதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சன்னதி இருக்குதுங்க. இந்த சன்னதியிலேயே பாருங்க எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு. இதை தாங்க நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், இங்கே வர சில பக்தர்கள் வந்து கோயிலை ரொம்பவே நாஸ்தி பண்ணுறாங்கன்னு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருதுங்க. நம்ம மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ஒரு கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபடுறதை விட்டுட்டு அந்த இறைவன் குடியிருக்கிற சன்னதியிலேயே இப்படியெல்லாம் கன்றாவே எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கோவம் தாங்க வருது. இந்த காலத்தில் படிப்பறிவு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்பறிவு அதிகமாக இருக்கிற இந்த காலத்துலையும் மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. இதுதாங்க சிவன்மலை ஊருங்க. மலை மேலிருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக தெரியுதுங்க. கிட்டத்தட்ட பாதி மலை ஏறினோனையும் இடும்பன் சன்னதி வருதுங்க. இதுதாங்க இடும்பன் சன்னதி. இங்கேயும் பாருங்க எல்லாம் எப்படி அட்டுழியம் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு. இடும்பன் சன்னதியில் பாருங்க, கோயிலுக்கு வெளியில் இருக்கிற செவத்துல எல்லாம் எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வருதுங்க. நம்ம மக்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியலைங்க. ஒரு கோயிலுக்கு வந்தோமா வழிபட்டோமா போனோமான்ட்டு இல்லாமல் கோயில் செவுத்தையெல்லாம் இப்படி நார் அடிக்கிறாங்க. ரொம்பவே ஒர்ஸ்ட் பிஹேவியருங்க இதெல்லாம். இந்த மாதிரி எழுதியிருக்கிறதுலையே ரொம்பவே வேர்ஸ்ட் கேஸ் என்ன அப்படின்னா, இடும்பன் சன்னதிக்கு வெளியில் பாருங்க, எல்ஆர்ஜின்னு போட்டு நாலஞ்சு பேரை போட்டு வாண்டட் ரக்டு பாய் ஒன்லின்னு எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கடுப்பாகுதுங்க. நான் இப்படி சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கோயிலுன்னு நினைக்கிறாங்களா இல்லை பப்ளிக் டாய்லெட்டுன்னு நினைக்கிறாங்களா, அந்த அளவுக்கு கன்றாவியே இடும்பன் சன்னதியில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த இடம் தாங்க ரோடும் படிகளும் சந்திக்கிற இடங்க. கிட்டத்தட்ட பாதி மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் மலை மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிடலாங்க. நாம இப்போ மலை மேலே வந்தாச்சுங்க. இதுதாங்க மலை மேலே இருக்கிற உச்சி பிள்ளையார் சன்னதிங்க. உச்சி பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்டு நம்ம போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணலாங்க. இதுதாங்க சிவன்மலை ஆண்டவரோட ராஜகோபுரங்க. நம்ம மலை மேலே வந்தாச்சுங்க. நீ உள்ளே போய் சிவன்மலை ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க. சிவன்மலை மேலே வள்ளிக்கும்மி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் சிவன்மலை முருகன் கோயில் வாசல்லையும் இருக்குதுங்க. இது வந்து கோயிலுக்கு வெளியில் இருக்கிற தங்கத்தேர் ஓடுற இடமுங்க. இங்க இருக்கிற ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வேல் வச்சு பூஜை ஆகுதுங்க. சிவன்மலையிலிருந்து பார்க்கும்போது சென்னிமலை கிளியரா தெரியுதுங்க. சென்னிமலைக்கு பின்னாடியே இருக்கிற அரசனாமலை, கைத்தமலை எல்லாமே இங்கிருந்து பார்க்கும்போது கிளியரா தெரியுதுங்க. சிவன்மலை கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இந்த மாதிரி அட்டுழியம் பண்றவங்க கனவுல போய் சிவன்மலை ஆண்டவர் எட்டி உதச்சாருன்னா சரியா இருக்குங்க. நான் இதை பற்றி ஒருத்தர்கிட்ட கேட்டேங்க, இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறதையெல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அவர் கோயில் நிர்வாகத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க, அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் நான் கோயில் நிர்வாகத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. அந்த டைமில் எனக்கு வாலண்டியர்ஸ் தேவைப்படுவாங்க. இப்போ நாம சிவன்மலை முருகன் கோயிலிருந்து கிளம்ப போகிறோங்க. சிவன்மலை முருகன் கோயில் கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்பு மிக்க முருகன் கோவில்களில் ஒன்றுங்க. இங்கே ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்குதுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட கோவிலுங்க. சிவவாகிய சித்தர் இங்கே வந்து முருகப்பெருமான வழிபட்டிருக்கிறாருங்க. அதனால தான் இந்த மலைக்கு சிவன்மலை அப்படின்னே பேர் வந்திருக்குதுங்க. இப்படி சிறப்பு மிக்க இந்த மலையில தாங்க சில பக்தர்கள் வந்து அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க.
நம்ம கோயிலை நாம தான் நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வரட்டுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.